எம்பி நிலந்தி தொடர்பிலான அவதூறு பதிவு அமைச்சர் லால்காந்த எழுப்பிய கேள்வி. காதலர்கள் காதல் செய்யும் போது மற்றவர்கள் ஏன் அதை பற்றி கவலைப்பட வேண்டும்? சமூக ஊடகங்களுக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் என்று விவசாயத்துறை அமைச்சர் KD Lalkantha கேள்வி எழுப்பியுள்ளார். நிகழ்வு ஒன்றுக்கு பின்னர் ஊடகவியலாளர்கள் மத்தியில் அவர் இந்த கேள்விகளை தொடுத்தார். தமது சக நாடாளுமன்ற உறுப்பினரான நிலந்தி தொடர்பில் சமூக ஊடகங்களில் வெளியான தகவல்கள் தொடர்பிலேயே அவர் இந்த கேள்விகளை எழுப்பியுள்ளார். முன்னதாக தனது மகள் கனடாவில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தில் படித்து வருவதாக சமூக ஊடகங்கள் ஒரு கதையை உருவாக்கியதாக லால்காந்த குறிப்பிட்டார். அந்த நேரத்தில் அரசு ஊடகங்கள் கூட அந்த செய்தியை வெளியிட்டன. அதனை தாமும் தமது மகளும் பார்த்து கொண்டிருந்தோம். அதன்போது தனக்கு தெரியாமல் கனடாவில் தனக்கு ஒரு மகள் இருக்கின்றாரா என்று விசாரிக்க வேண்டும் என்று நினைத்ததாக லால்காந்த தெரிவித்தார். நிலாந்தி சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை இருந்தால் அது அவரது குடும்பத்தினர் கவனிக்க வேண்டிய விடயமாகும். மற்றவர்கள் ஏன் அதில் பம்பு செய்கின்றார்கள் என்று அவர் மேலும் வினவியுள்ளார்.